நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
Pranavam தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு காலையில எழுந்திருச்ச உடனே இந்த வேலையை செஞ்சிடணுங்க. இந்த வேலை மட்டும் நீங்க செய்யலைன்னு வச்சுக்கங்களேன், உடம்புலையும் நிம்மதி இருக்காது, மனசுலையும் நிம்மதி இருக்காதுங்க. அது என்ன வேலை காலையில செஞ்சிடணும் அப்படின்னு பார்த்தோம்னா மலம் கழித்தல் தாங்க. அந்த மலம் மட்டும் நம்ம கழிக்கலைன்னாக்கா ஆக எந்த வேலையும் நம்மால் நிம்மதியாக செய்ய முடியாது. ஸோ நிறைய பேர் பார்த்தோம்னா இன்னைக்கு இந்த பிரச்சனையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆகையினால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பயிற்சியை நீங்க செஞ்சுட்டு சாப்பிட்ற முறைகளை நாம லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணோம்னா நிச்சயமாக இந்த மலசிக்கல் ஆக அதனுடைய பிரச்சனைகள்இருந்து நாம சரி வந்துடும். ஆகையினால இப்போ நாம மலசிக்கல் நீங்குவதற்கு உண்டான ஒரு ரெண்டு பயிற்சி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கட்டுமா? போகலாமா பயிற்சிக்குள்ளங்க? இப்போ நாம நினைவுகளை புருவமத்தி கொண்டு வாங்க. அருள் மகரிஷிகளுடைய அருள் சக்தி எங்களுக்கு கிடைக்கணும் ஈஸ்வரா. ஒரு நிமிஷம் நீங்கள் தியானம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ வஜ்ராசனத்திலிருந்து அப்படியே கலைஞ்சி அப்படியே உடலை முன்னுக்கு கொண்டு வாங்க பார்ப்போம். ரெண்டு கைகளை முன்னாடி கொண்டு வந்து அப்படியே குப்புறப்படுத்துக்குங்க பார்ப்போம். இப்போ ரெண்டு கைகளையும் நெஞ்சு பகுதிக்கு பக்கத்தில் நாம் வச்சுக்கிறோம். இப்போ அப்படியே இடுப்புல இருந்து அப்படியே நல்ல மெல்ல மேலே தூக்குங்க பார்ப்போம். புஜங்காசனா செய்கிறது, கோப்ரா போஸ், பாம்பு எப்படி படம் எடுக்குதோ அதே போல் இந்த ஆசனா நாம் பயிற்சி பண்ண போகும்போது இந்த கோப்ரா மாதிரி பாம்பு படம் எடுப்பது போல் இந்த பயிற்சி இருக்கும். இந்த பயிற்சி பண்ண போகும்போது என்னவாகுது, குடல் வந்து நல்லா விரிவடையக்கூடிய அந்த சக்திகள் கிடைக்குது. உணவுப் பொருட்கள் அஜீரணமாகி இருந்துச்சானாலும் சரி, அதை சரியானபடி ஜீரணமாகலைனாக்கா ஆக அது அந்த பொருட்கள் சிறுகுடல்ல இருந்து பெருங்குடலுக்கு வந்து பெருங்குடலேருந்து மலக்குடலுக்கு தள்ளக்கூடிய நிலையை இந்த புஜங்காசனம் ஏற்படுத்தும்.
இந்த புஜங்காசனத்தில் ஒரு நிமிஷமாவது நீங்கள் நிற்கணும். நினைவுகள் புருவ மத்தியில் கொண்டு வாங்க. மகரிஷினுடைய அருள் சக்தி பெறணும் என்ற அந்த உணர்வுகளோடவே இப்போது நீங்கள் மெல்ல அப்படியே ஆசனத்திலிருந்து களைஞ்சு அப்படியே படுத்துக்கோங்க பார்ப்போம். இப்போ நாம் அடுத்து செய்யக்கூடிய பயிற்சி நாம் பவனமுத்தாசனம் நாம் செய்கிறோம். இப்போ அப்படியே வஜ்ராசனத்துக்கு வாங்க. இப்போது இடது காலை முன்னுக்கு கொண்டு வாங்க, வலது காலையும் முன்னுக்கு கொண்டு வாங்க. இப்போ அப்படியே மல்லாக்க படுத்துக்கோங்க. இப்போ இடது காலை மடக்கிக்குங்க. இப்போ இடது காலினுடைய கண்டக்காலை பிடிச்சிக்கோங்க. இப்போ அப்படியே மேலே தலையை தூக்கி உங்களுடைய முகத்தாடை சின் பொசிஷனை கால் முட்டியில் வைங்க பார்ப்போம். இப்போ மெல்ல கால்களை கீழே கொண்டு வாங்க பார்ப்போம். இப்போ இடது பக்கம் நம்ம செஞ்சோம். இப்போ அடுத்தது வலது காலை நம்ம செய்வோம். வலது காலை மடக்கிக்குங்க, வலது காலை பிடிச்சிக்கோங்க. இப்போ வலது காலை பிடிச்சி இப்போது தலையை தூக்கி உங்களுடைய முகத்தாடையை கால் முட்டியில் வைங்க. அற்புதமான ஆசனா. ஆக மலசிக்கலுக்கு ஆக நம்ம இப்போ வலது பக்கமாக அஜீரணமாகி இருக்கக்கூடிய அந்த உணவு பதார்த்தங்கள் மலக்குடலுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையை இதை ஏற்படுத்தும். இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறோம், சாப்பிட்றோம், தண்ணியே குடிக்கிறது இல்லை. ஆக நம்முடைய ரத்தங்கள் அது போதுமான சக்திகள் அதுக்கு கிடைக்கிறதில்ல, சாப்பிட்ட சாப்பாடை ஜீரணம் பண்ணி வெளியில் தள்ளுறதுக்கு. அதனால் நாம் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூன்று லிட்டர்ல இருந்து நான்கு லிட்டர் தண்ணி வரையிலுமாவது நம்ம குடித்தோம்னா இந்த மலசிக்கல்லிருந்து நாம் நீங்குவதற்கு உண்டான சக்திகள் நமக்கு கிடைக்கும். இப்போது மெல்ல ஆசனத்திலிருந்து கலைங்க பார்ப்போம். இப்போ அடுத்தது பவனமுத்தாசனத்தில் இரண்டு கால்களையும் மடக்கிக்கிறோம். இரண்டு காலினுடைய கண்ட கால்களை பிடிச்சிக்கோங்க. இப்போ அப்படியே ஸ்விங் பண்ணுறோம். நம்ம மெல்ல மேலே எழுந்திருக்கும் போது உங்களுடைய முகத்தாடை கால் முட்டியில் வந்து படணும். கீழே போகும்போது அதே மாதிரி கால் முட்டி முகத்தாடையில் தொடணும். ஒரு டென் டைம்ஸ் நம்ம செஞ்சு காமிப்போம். நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு இருபது முறையிலிருந்து அறுபது முறை வரல நம்ம இதை செய்யலாம். செய்வோமா? ஒரு டென் டைம்ஸ் நம்ம செய்வோம். One two three four five six seven eight nine ten.
இப்போ அப்படியே ஆசனத்திலிருந்து களைஞ்சு அப்படியே வஜ்ராசனத்துக்கு வாங்க பார்ப்போம். இப்போ இடது காலை மடக்கி வஜ்ராசனத்துக்கு வாங்க. இடது காலை மடக்குங்க. இப்போ அப்படியே வலது காலையும் மடக்குங்க. இப்போ நினைவுகளை புருவ மத்திக்கு கொண்டு வாங்க. அருள் மகரிஷியினுடைய அருள் சக்தியும் சித்தர்களுடைய பேராற்றலும் எங்களுக்கு கிடைக்கணும். எங்களுடைய குடல் பகுதி முழுவதும் மகரிஷியினுடைய அருள் சக்தியும் சித்தர்களுடைய பேராற்றலும் கிடைக்கணும். எங்களுடைய ஜீரண உறுப்புகள் அனைத்தும் சீராக இயங்கக்கூடிய அந்த சக்திகள் கிடைக்கணும் ஈஸ்வரா. இப்படி நீங்கள் உச்சந்தலையிலிருந்து பாதங்கள் வரையிலும் எல்லா உறுப்புகளுக்கும் மகரிஷியினுடைய பேராற்றல் கிடைக்கணும்னு சொல்லி தியானம் செஞ்சதுக்கு அப்புறம் ஜீரண உறுப்புகளை நீங்கள் நினைங்க. ஆக ஜீரண உறுப்புகள் அது சுருங்கி விரியக்கூடிய அந்த சக்திகள் கிடைக்கணும்னு நினச்சி இது போல் நீங்கள் தியானம் பண்ணுங்க. உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய மலசிக்கல்கள் நிச்சயமாக எந்த ஒரு சிக்கலையும் ஏற்படுத்தாது. மலசிக்கல் பூர்ண குணம் அடையும். ஆகையினால நீங்கள் சாப்பிட்ற பொருட்கள் ஃபைபர் ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. ஃபைபர் ஃபுட்டாக எடுத்துட்டா சுருங்கி விரியக்கூடிய அந்த சக்திகள் கிடைக்கும். நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் ஆக டென்ஷன் நம்ம குறைச்சி இந்த தியான யோக பயிற்சி நம்ம செய்ய போகும்போது மனம் எப்பொழுதும் அமைதியாக இருக்கும். ஆகையினால நம்ம இன்னைக்கு ரெண்டு ஆசனா நம்ம பார்த்தோம். ஒன்று புஜங்காசனா, ரெண்டாவது பவனமுத்தாசனா. இரண்டுமே மலசிக்கலுக்கு அற்புதமான ஒரு ஆசனா தான். இதை நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மலசிக்கலே இருக்காது. ஆக எந்த மனசிக்கலும் உங்களுக்குள்ள வராது. இன்னொரு தியான யோக பயிற்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.